ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் என்னென்னா, மதுரையிலிருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற நம்ம அறுபடை வீடுகளிலே முதலாம் படை வீடான thiruparankundramத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அறுபடை வீடுகளிலே வந்து இந்த thiruparankundram கோயில் தான் பெருசாக பெரிய தலமாக கருத்து இருக்குது. இந்த தலம் வந்து சுப்பிரமணிய சுவாமின்னு குறிப்பிடுறாங்க. அந்த முருகப்பெரு பெருமானோட பேர் தான் சுப்பிரமணிய சுவாமின்னு இங்கே அழைக்க கூப்பிடுறாங்க. தெய்வானையை திருமணம் செய்த இடமும் அந்த thiruparankundram தான். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, thiruparankundramத்தில் வந்து மலை வந்து லிங்க வடிவில் இருக்கிறதா சொல்லி இங்கே விசேஷம். இம்ம இம்மலையை பற்றி வந்து சுந்தரமூர்த்தி நாராயண நாயனார், அப்புறம் திருஞான சம்பந்தர், இந்த நிறையா பதிகங்கள்லாம் பாடியிருக்காங்க. இந்திரன் வந்து மு தன்னோட மகளை வந்து முருகனுக்கு சூரபத்மனை வதம் செஞ்சதுக்காண்டி பரிசாக தன்னோட மகளை திருமணம் செய்த கொடுத்த இடம் தான் இந்த thiruparankundram. அந்த thiruparankundram வந்து கரெக்டாக நட திறக்கிற நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அஞ்சு மணிக்கு, அப்புறம் மதியம் ஒரு மணிக்கு நட சாத்துற மாதிரி சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் மாலை கல ச மாலை வந்து நான்கு மணிக்கு நட திறந்து நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து க நட சாத்திடுறாங்க. பெரும்பாலும் முருகப்பெருமான் வந்து நின்ற கோலத்தில் தான் அருள் பாலிப்பார். ஆனால் இங்கே வந்து அவர் அமர்ந்த கோலத்தில் தான், அதுவும் தெய்வானையோட மனை முடித்த திருக்கோலத்தில் தான் அருள் புரிகிறார். இவருக்கு அருகிலேயே நான் அதாவது நாரதர், அப்புறம் இந்திரன், பிரம்மன், நின்ற கோலத்தில் வீணையின்றி சரஸ்வதி, சாவித்திரி ஆகியோர் வந்து அருள் புரிகின்றன. சூரிய சந்திரர்களுக்கு கந்தவர்ண திருமண கோலத்தை தரிசிக்கவும் வித விதமாக மேலே இருந்து காண்பதை போலவே அமை அமைச்சிரு அமைச்சிருக்காங்க. அறுபடை வீடுகளில் முதல் தலமான இந்த திருத்தலத்தில் நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோர் வந்து பா பாடி பரவியுள்ளனர். இங்கே இங்கு அருளும் சிவபெருமான், சத்தியகிரீஸ்வரர், பவள கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை அம்மன் ஆகிய ஐந்து தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டியே ஒரே குடவரையில் அருள் புரிக்கிறாங்க. இங்கே குடவரை மூ முருக மூலப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. அதுக்கு பதிலாக அவரோட கையில் இருக்கிற வேலுக்கு மட்டும்தான் அபிஷேகம் இங்கே வந்து நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக பெ பெருமாள் சன்னதிக்கு முன்பாக கருடாழ்வார் சன்னதி அமைவது வழக்கம். ஆனால் இந்த இந்த தலத்தில் பெருமாளுக்கு எதிராக சிவபெருமான் இருப்பதால் அங்கு கருடாழ்வார் சன்னதி அமையவில்லை. மாறாக சண்முகர் மண்டபத்தில் உள்ள கார்த்திகேயனுக்கு அருகில் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார் கருடா கருடாழ்வார். இங்கே வெள்ளை மயிலை க வெள்ளை மயில்களை வந்து காண முடியும். தேவர்கள் முருக முருகனின் திருத்தலத்தில் உரையாடி வேண்டி வேண்டி வெள்ளை மயிலாக மாறி இங்கே வந்து உலாவுவதாக ஐதீகம். புத்தாண்டுகளுக்கு முன்பு வரை இங்கே நிறையா வெள்ளை மயில் காண முடிந்தது என்கிறார்கள் பக்தர்கள். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பிரணவ பொருளை உபதேசம் செய்ததும் இந்த இடம்தான். அப்போது தேவியின் மடியில் குழந்தையாக இருந்த முருகப்பெருமான் அதை கேட்டு உணர்ந்தார். பின்பு குருவின் மூலம் கற்க வேண்டியதை எப்படி கேட்டு பாவம் என்று நினைத்து முருகப்பெருமான் இத்தலத்துக்கு வந்து சிவ சிவபெருமானை நினைத்து வழிப வழிபாடு செய்தாராம். இங்கே நடைபெறும் பங்குனி திருக்கல்யாண உற்சவத்துக்கு சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மையும் எழுந்த எழுந்தருள்வது வழக்கம். thiruparankundram வந்து முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு வாழ்வில் நல்ல திருப்பம் வரும் என்பது நம்பிக்கை. துன்பங்கள் நீங்கும், திருமண கோலத்தில் அருளும் தலம் என்பதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் வரம் விரைவில் கைகூடும் என்பது மக்களின் நம்பிக்கை. thiruparankundram பற்றி, கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட உங்கள் தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிடுங்க.